ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோர்களே, முத்தமிழ் பாசறையினுடைய நிர்வாகிகளே, மாணவ செல்வங்களே, அன்புடைய தாய்மார்களே, அருமைமிகு பெரியோர்களே, செய்தியாளர்களே, என் சிறந்தாழ்ந்த வணக்கம். என்ன பொருளிலே பேச வேண்டும் என்று அவர்களிடத்திலே நான் கேட்டபோது, நீங்களே ஒரு தலைப்பினை தாருங்கள் என்று என்னிடம் கூறினார்கள். உடனடியாக என் நெஞ்சில் கிளர்ந்த எண்ணம், விதியே விதியே என் செய்ய நினைத்தாயோ என் தமிழச்சாதியே என்று முண்டாசு கவிஞன் பாடியதும், அதனையே தழலுக்கு தன்னுடைய ஆவியை தந்தபோது வீரத்தமிழன் முத்துக்குமார் தன்னுடைய முதல் வரியாக பொறித்ததும், அந்த மாபெருங்கவிஞன் பாரதி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று வழங்கிய சொற்களையே தலைப்பாக தர வேண்டும் என்று அவாவுற்றவனாக நெஞ்சை அள்ளும் சிலம்பு என்ற தலைப்பில் நான் உரையாற்ற விளைகிறேன் என்று கூறிய மாத்திரத்தில் அந்த தலைப்பிலேயே நீங்கள் உரை தரலாம் என்ற இனியநல் வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய முத்தமிழ் பாசறையினுடைய நிர்வாகிகளுக்கு மீண்டும் இந்த உன்னதமான சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வது எனது தலையாய கடமையாகும்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.